கண்ணியத்திற்குரியவர்களே, அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இப்னு மாஜாவிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ், ரஅய்து லைலத உஸ்ரிய பி, ஒரு நாள் அருமைநாதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவழி பயணம் செய்தார்கள். அந்த நேரத்திலே சுவர்க்கத்தினுடைய அதாவது வாயிலிலே எழுதப்பட்டிருந்தது, அஸ்ஸதகத்து பி அஷ்ரி அம்சாலிஹா வல் கர்து சமானியத அஷர். ஒரு மனிதர் சதக்கா கொடுத்தால் பத்து மடங்கு நன்மை தான் கிடைக்குகிறது. ஆனால் கடன் உதவி செய்தால் பதினெட்டு மடங்கு நன்மை கிடைக்குகிறதே என்று எழுதப்பட்டிருந்தது. குல்து யா ஜிப்ரீல், அருமை நாதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களிடத்திலே கேட்டார்கள், சதகா கொடுப்பதனால் பத்து மடங்கு நன்மை தான் கிடைக்குகிறது, ஆனால் கடன் உதவி செய்வதால் பதினெட்டு மடங்கு நன்மை கிடைக்குகிறது, என்ன காரணம் என்று கேட்டார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாம் ஒரு மனிதனுக்கு சதக்கா கொடுக்குகிறோம், எம்முடைய தேவை நிறைவேறியதனால் கொடுக்குகிறோம். ஒரு மனிதர் ஹதியா கேட்டு வருகிறார். இந்த நேரத்தில் இவர் சில நேரம் அத்தியாவசிய தேவைக்காக இருக்கலாம், ஆனால் அதிகமான பேர்கள் வழக்க தோஷத்திற்காக அவர்களுக்கு கேட்டு பழக்கம் என்பதனால் வந்து கேட்கிறார்கள். ஆனால் ஒரு மனிதன் கடன் கேட்டு வருகிறான். வல் முஸ்தக்ரிவ் லா யஸ்தக்ரிவ் இல்லா லிஹாஜா, அவருடைய மானத்தை ஒரு ஓரப்புறத்திலே வைத்துக் கொண்டு, அவருடைய அந்தஸ்தை ஒரு ஓரப்புறத்திலே வைத்துக் கொண்டு, அவருடைய கண்ணியத்தை ஒரு ஓரப்புறத்திலே வைத்துக் கொண்டு அவரு கடன் கேட்டு வருகிறார். இந்த நேரத்திலே அவருக்கு கடனுதவி செய்வது சதகாவை விட மேலானது என்று சொன்னார்கள் அருமை நாதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இன்னொரு ரிவாயத்திலே வந்திருக்கிறது, ஒரு மனிதனுக்கு கடன் கொடுத்து விட்டு அவனுக்கு தவணை கொடுப்பது, அந்த தவணை வரும் வரை ஒவ்வொரு நாளும் சதகா கொடுத்த நன்மை கிடைக்குகிறது. சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, கடன் கேட்டால் கொடுங்கள் என்றும் சொன்னார்கள் அருமை நாதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கடன் கேட்டு வருபவருக்கு எச்சரிக்கையும் செய்தார்கள். கடன் கொடுப்பவர்கள் அல்லாஹ்விடம் மட்டும் தான் நன்மையை எதிர்பார்க்க வேண்டும். அந்த கடன் கொடுத்தவரிடத்திலே எந்த ஒரு பிரயோஜனத்தையும் உடல் ரீதியாக சரி, பணம் ரீதியாக சரி, பொருள் ரீதியாக சரி எதிர்பார்க்க முடியாது, எதிர்பார்க்க இயலாது. அருமை நாதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குல்லு கர்தின் ஜரல் மன்ஃபஅத ஃபஹுவ ரிபா. ஒரு மனிதனுக்கு கடனுதவி செய்துவிட்டு அவனிடத்திலிருந்து ஏதோ ஒரு பிரயோஜனத்தை எதிர்பார்ப்பது வட்டி என்று சொன்னார்கள். வஃபி ரிவாயத்தின் உஹ்ரா ஃபஹுவ ஹராம். இன்னொரு ரிவாயத்திலே வந்திருக்கிறது, கடன் உதவி செய்துவிட்டு ஏதாவது ஒன்றை அவனிடத்திலிருந்து எதிர்பார்ப்பது அது ஹராம். சகோதரர்களே, அருமை நாதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே சஹாபாக்கள் கேட்டார்கள், கடன் உதவி செய்துவிட்டு அவரிடத்திலிருந்து ஒரு கிஃப்டை எதிர்பார்க்கலாமா? வலா யுத்பஉஹா வலா யுக்பலுஹா. அதிலிருந்து கிஃப்டை கூட எதிர்பார்க்க முடியாது. எந்த ஒரு விடயத்தையும் அவனிடத்திலிருந்து எதிர்பார்க்க இயலாது. ஆனால் இல்லா ஜரா பைனஹு கபுல தாலிக். சஹாபாக்கள் எந்த அளவுக்கு என்றால், ஒரு மனிதனிடத்திலே கடனுதவி செய்து விட்டால் அவருடைய வாகனத்தில் ஏறி செல்வதற்கு கூட பயப்படுவார்கள். வாகனத்தில் கூட ஏறி செல்ல மாட்டார்கள். கடன் உதவி செய்ததாலோ அவர் என்னை ஏற்றி செல்லுகிறார். அதைத்தான் அருமை நாதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவனுடைய வாகனத்தில் கூட கடன் உதவி செய்துவிட்டு ஏறி செல்ல வேண்டாம். இல்லா ஜரா பைனஹு கபுல தாலிக். ஆனால் கடன் உதவி செய்ய முன்னாலே இருந்து எங்களை வாகனத்தில் ஏற்றி செல்லக்கூடிய பழக்கம் அவரிடத்தில் இருந்தால் பிரச்சினை கிடையாது. கடன் உதவி செய்துவிட்டு தான் காணாத எம்மை கண்டதை போன்று அழைக்குகிறார் என்றால் ஏறி செல்வதை தடுத்தார்கள் அருமை நாதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் இன்னொரு ஹதீஸிலே வந்திருக்கிறது, கடனை திருப்பி கொடுப்பதில் சிறந்தவர் அஹ்சனுஹும், அதற்காக உபகாரம் செய்பவர் என்று வந்திருக்கிறது. நாம் ஒரு மனிதனுக்கு கடன் கொடுத்து விட்டு நிபந்தனை போட்டு கடன் கொடுக்க முடியாது. திருப்பி தரும் பொழுது நீங்கள் ஏதாவது ஒன்றை எனக்கு தர வேண்டும் என்ற நிபந்தனையோடு கடன் கொடுக்க முடியாது. ஆனால் அவராகவே திருப்பி தரும் பொழுது ஏதாவது ஒரு கிஃப்டை, ஒரு ஞாபகார்த்தமாக ஒரு பொருளை தருவார் என்றிருந்தால் அது பிரச்சினை கிடையாது. இன்னும் தெளிவாக சொல்லுவதாக இருந்தால், ஒரு மனிதனிடத்திலே நாம் கடன் கொடுத்து விட்டோம், நாம் எதையும் எதிர்பார்க்கவில்லை, திருப்பி தரும் பொழுது ஏதோ ஒன்று தந்து விட்டார், கபூல் செய்யத்தான் வேண்டும். இன்னொரு சந்தர்ப்பத்தில் கடன் கேட்டு வருகிறார், நாம் கொடுக்கும் பொழுது நிபந்தனை இடவில்லை, ஆனால் மனதால் நினைக்குகிறோம், திருப்பி தரும் பொழுது ஏதாவது சில நேரம் தருவார் என்று எண்ணம் தோன்றினாலும் ஹராம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்று ஒருவர் கடன் கொடுத்து விட்டார். ஒரு மனிதருக்கு ஒரு வசதி படைத்தவரோ ஒரு பணக்காரரோ கடன் கொடுத்து விட்டார். அந்த கடன் கொடுத்தவரை பார்த்து குர்ஆன் பேசுகிறது, فَإِنْ كَانَ ذُو عُسْرَةٍ فَنَظِرَةٌ إِلَى مَيْسَرَةٍ. நீங்கள் கடனுதவி கொடுத்து அதாவது செய்து விட்டீர்களா, நீங்கள் அவருக்காக அவர் தர முடியாமல் கஷ்டப்படுகிறாரா, நீங்கள் தவணை கொடுங்கள். தவணை கொடுப்பதனுடைய சிறப்பை அருமைநாதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் சர்ரஹு ஐ யுதில்லஹு ஃபீ தில்லி யௌம லா தில்ல இல்லா தில்லுஹு ஃபல்யன்துர் முஸிரா. சூரியன் ஒன்பது கோடியே முப்பது லட்சம் மைல்களுக்கு மேலால் இருக்குகிறது. நாளை கியாமத்துடைய நாளையில் பிமிக்தாரி மீல் ஒரு ஜானளவு தலைக்கு மேலால் சூரியன் கொண்டு வரப்படும். இன்னொரு ரிவாயத்தின்படி சுர்மா குச்சியினுடைய அளவு தலைவுக்கு, அதாவது தலைக்கு மேலால் சூரியன் கொண்டு வரப்படும். இந்த நேரத்தில் யாரு கடனுதவி செய்து தவணை கொடுத்தாரோ அல்லாஹ் அவருக்கு நாளை கியாமத்துடைய நாளையிலே நிழலே இல்லாத அந்த நாளில் அல்லாஹ் நிழல் கொடுப்பான். இதைவிட ஒரு படி மேலால் குர்ஆன் பேசுகிறது. அப்படி தவணை கொடுத்தும் அவரால் தர முடியவில்லையா, وَأَن تَصَدَّقُوا خَيْرٌ لَكُمْ إِن كُنتُمْ تَعْلَمُونَ. நீங்கள் சதகாவுடைய சிறப்பை அறிவீர்களானால் நீங்கள் அதை சதகாவாக விட்டுவிடுங்கள். குடும்ப பொறுப்பிலே கஷ்டப்படுகிறார், தர முடியாமல் கஷ்டப்படுகிறார், அல்லது வியாபாரத்திலே லொஸ்டாகி கஷ்டப்படுகிறார், தர முடியவில்லையா, தவணை கொடுத்தும் கொடுத்தும் தர முடியவில்லையா, சதகாவாக விட்டுவிடுங்கள் என்பதாக குர்ஆன் பேசுகிறது. சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரிகளே, இழுத்தடிப்பவர்களுக்கு அல்ல இது, உண்மையிலேயே கஷ்டப்படுபவர்களுக்கு. சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரிகளே, கடன் தர முடியாமல் கஷ்டப்படுபவருக்கு தொல்லை கொடுப்பதை இஸ்லாம் வெறுக்குகிறது. அவருக்கு சலுகை கொடுப்பதை இஸ்லாம் விரும்புகிறது. தொல்லை கொடுப்பதை இஸ்லாம் வெறுக்குகிறது. தொல்லை அதிகமானால் அவர் சில நேரம் ஊரை விட்டும் தலைமறைவாக்குவார். சில நேரம் அந்த தொல்லை அவரை தற்கொலைக்கு கூட தூண்டும். சகோதரர்களே.